Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை வச்சு ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேர் தான் உப்புமாவே தவிர டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முதல்ல ஒரு வெங்காயத்தை நல்ல பொடியாக நறுக்கிப்போம். எவ்வளோ பொடிசாக முடியுமோ அவ்வளோ பொடிசாக நறுக்கிப்போம். இதுக்கு வந்து அரைச்சி போட்டால் சரியாக வராது, பொடிசாக நறுக்கத்தான் வேணும். இப்படி நறுக்கி போடுறதுனால நம்மளுக்கு உப்புமா வந்து நல்லா உதிருதிராக இருக்கும், சாகியாக ஆகாது. இப்போ வெங்காயம் நறுக்கியாச்சு. அடுத்து நம்மளுக்கு விருப்பமான காய்கறிகள் நறுக்கலாம். நான் ஒரு 6-7 சப்பாத்தி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கேரட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னாலும் போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். காய்கறி வந்து என்னெல்லாம் காய்கறி போட்டுக்கணுங்கிறதும் அதோட அளவும் வந்து உங்களோட இஷ்டம்தான். இப்போ கேரட்டையும் நல்லா பொடிசாக அரிஞ்சுக்கணும். இப்போ கேரட் நல்லா நறுக்கியாச்சு. இந்த அளவுக்கு எனக்கு ஒரு அரை கேப்சிகம் தேவைப்படும். கொடமிளகா பாதி போதும். கொடமிளகா நிறைய போட்டோம்னா அது வந்து ஒரு மாதிரி இதாயிரும். இது நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும், அப்போ தான் இதோட க்ரன்ச்சினஸும் இருக்கும். அதனால் பாதி கொடமிளகாயே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வேணும்னா பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு அதெல்லாமும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்த்துக்கல. இப்போ ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக அரிஞ்சுப்போம். இப்போ இஞ்சியும் ஒரு சின்ன துண்டு அதையும் நல்லா பொடிசாக அரிஞ்சுப்போம். இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கணும். ஆனால் என்னென்னா தக்காளி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சப்பாத்தி வந்து கொஞ்சம் சொத சொதன்னு ஆயிரும். உங்களுக்கு உதிர் உதிராக வேணும்னு நினச்சிங்கன்னா சப்பாத்தியை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ கொத்தமல்லியும் ஒரு சின்ன கொத்து எடுத்துப்போம், அதை நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கலாம். இப்போ காய்கறிங்கிறது நம்மளுக்கு இதுதான். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு சப்பாத்தி, அதனால் நம்மளால் அப்படியே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக அதை கட் பண்ணிப்போம். கட் பண்ணி உப்புமாவாக பண்ணி சாப்பிட்டோம்னா எல்லாரும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அடுத்த டைம் வந்து தனியாகவே சப்பாத்தி உப்புமா வீட்டில் எல்லாரும் கேட்பாங்க. அந்த அளவு இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இலுப்பு சட்டியில் எண்ணெய் சூடாக்கி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்க விட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் பொன்னிறமாக வறுபடணும். வறுபட்டதும் அதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ முதல்ல இஞ்சி, பச்சை மிளகா, கேரட் மூணும் போட்டுப்போம். ஏன்னா கேரட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது, வதங்க நிறைய டைம் பிடிக்கும். இப்போ உங்களுக்கு கேரட் க்ரன்ச்சியாக இருக்கணும்னா நீங்கள் வெங்காயம் வதக்கிட்டு அப்புறமா கேரட் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் நல்லா வதங்கியாச்சு. இனிமேல் நான் வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்க போகிறேன். நம்மளுக்கு ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை, கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்துட்டால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால இங்கே குறைவாக உப்பு சேர்த்தா போதும். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. கொடமிளகா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கொடமிளகா எப்பவும் லாஸ்ட்டாக தான் போடணும், அப்போ தான் வந்து அது நல்லா அதோட க்ரன்ச்சினஸ் இருக்கும். நம்ம கொடமிளகாயை ரொம்ப நேரமாக வதக்கினோன்னா அதோட மேல் தோல் தனியாக பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி கழண்டு வந்துடும். அது டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால லாஸ்ட்டாக கொடமிளகா போட்டுக்கணும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சப்பாத்தியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த நம்ம தோசை மிளகா அப்படி இருக்கு இல்லையா, அது போட்டுக்கிறோம். அது நல்லா நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு போட்டுக்கணும். அப்புறம் ஆம்ச்சூரும் போட்டுக்கணும். ஆம்ச்சூர் புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ உங்கள்கிட்ட ஆம்ச்சூர் இல்லைன்னா நீங்கள் வந்து இதை இறக்கி வச்சுட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கிண்டி விட்டுறலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியோ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.